Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ரெண்டு ஏக்கரா பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. சுற்றியுமே தார் ரோடுங்க, பஸ் ரூட்டுங்க, வில்லேஜ் ஒட்டின மாதிரியே வருங்க. கார்னர் சைட்டாக வருங்க. வடக்கு பார்த்து மேற்கு பார்த்து வருங்க. ரெண்டு ஏக்கரா ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நானூறு அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க, நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூர் வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வருங்க. அதே மாதிரி பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா குண்டடம் வழியாக வரலாங்க. ரெண்டு மெயின் ரோட்டுக்குமே ரொம்ப பக்கங்க. வில்லேஜ் ஒட்டி இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, வில்லேஜுக்கு பக்கத்தில் கம்பெனி கட்டுறக்கு, வாங்கி டெவலப் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக திருப்பூர்கார் நிறையா லேண்டு வாங்கியிருக்கிறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆறு ஏக்கராங்க. இல்லை ரெண்டு ஏக்கரா வேணாலும் பிரித்து தர்றாங்க. இல்லை ஆறு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க. கிட்டத்தட்ட டோட்டலாக ஆயிரம் அடி ரோடு ஃபேஸ் வருங்க. ரெண்டு ஏக்கரா எடுத்திங்கன்னா நானூறு அடி ரோடு ஃபேஸ் வருங்க. மொத்த விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க. ஒரு கிணறு ஒரு சர்வீஸ் வந்துருங்க. கிணறு சர்வீஸோட ரெண்டு ஏக்கரா கார்னர் சைட் எங்கேயுமே இல்லைங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. Eight five two six four two nine zero four zero. நேரில் வாங்க. இதே பட்ஜெட்டில் ரெண்டு மூணு இடம் இருக்குது, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.